அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனைவி கோபமாக இருக்காங்க அப்படின்னா என்ன துவா ஓதணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். அன்னை ஆயிஷா ரலி அவங்க கோபமாக இருக்காங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னை அவங்களுடைய மூக்கை பிடிச்சிட்டு ஆயிஷாவே இந்த துவாவை ஓது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹ்வே, என் குற்றத்தை மன்னித்துவிடு, எனது மனதில் கோபத்தை அகற்றிவிடு, வழிகெடுக்கும் குழப்பங்களை விட்டும் என்னை காப்பாற்று அப்படின்னு மனைவி கோபமாக இருக்கும் பொழுது அவங்களுடைய மூக்கை பிடித்து கொண்டு நம்ம இந்த துவாவை கணவன்மார்கள் சொல்லி கொடுத்து அந்த மனைவி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கோபம் ஓடிடுமா, இன்ஷா அல்லாஹ் இருவருக்கும் அன்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபமாக இருக்கும் பொழுது இருவரும் பேசி பேசி சண்டைகளை வளர்க்குறதுக்கு ஒன்று அமைதியாக இருக்கணும், இல்லை கணவன்மார்கள் இந்த துவாவை மனைவியை சொல்ல சொல்லி அந்த கோபத்திலிருந்து மீளக்கூடவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.